Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராதாரவி அதாங்க ஒரு காலத்தில் பயங்கரமான வில்லனாக வந்து நடித்து தமிழக மக்கள் எல்லாத்தையும் ரசிகர்களை பயங்காட்டினார் பாருங்க. அந்த ராதாரவி அரசியலுக்கெல்லாம் போனார். அவருடைய ப்ளஸ்ஸும் மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் கொஞ்சம் வெளிப்படையாக பேசக்கூடிய ஆள். அதனால் அவர் மேலே எப்போவுமே நிறைய எதிர்மறை கருத்துக்கள், எதிர்மறை விமர்சனங்கள்லாம் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை பற்றி அந்த மனுஷன் கவலையே பட மாட்டாருங்க. தான் மனசில் என்ன தோணுதோ அதை பட்டு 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 பட்டுன்னு பேசிட்டு போயிடுவார். அவர் யாரோட புள்ள? எம்ஆர் ராதாவோட புள்ள பார்த்தீங்களா? எம்ஆர் ராதாவோட புள்ள ராதாரவி அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி பிரபலமான காலம் போய் ராதாரவி அப்படின்னு சொல்லி அவருக்குன்னு ஒரு தனியாக ஒரு மிகப்பெரிய இடத்த இப்போ சம்பாதிச்சுக்கிட்டாரு மக்கள்கிட்ட அவருடைய நடிப்புனால. அவர் குணச்சித்திர கேரக்டர்களே நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில படங்களில் கதாநாயகனாக வேற நடிச்சிருக்கிறாருங்க. ஆகா, வில்லத்தனத்துக்கு பேர் போன ராதாரவி ஹீரோவாகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடிச்சிருக்கிறாருன்னு பார்த்தீங்களா. அவருடைய வில்லத்தனத்தில் என்ன கலந்துருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில படங்களில் நகைச்சுவை கலந்த வில்லனாக வருவார். அது ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்து அவர் படத்தை திருப்பி திருப்பி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுது. இப்படி இருக்கிற ராதாரவி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டப்பிங் யூனியன் எலெக்ஷன் நடந்ததுங்க. அதில் வந்து நம்ம ஆள் போட்டி போடுறதுக்கு தயாரானார். இந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு எதிராக ரெண்டு பேர் போட்டி போட்டாங்க. ராஜேந்திரன் சர்க்குணம்னு சொல்லி ரெண்டு பேர் போட்டி போட்டாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் அந்த டப்பிங் யூனியனில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை கிளம்புச்சு. அதாவது ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் வந்து ராதாரவி தான் கிட்ட வந்து கொஞ்சம் தப்பாக நடந்துக்கிட்ட மாதிரி வந்தார் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக டப்பிங் பேசாமல் ஒரிஜினலாகவே சொல்லிட்டாங்க அவங்க வாய் மூலமாக திறந்து. இந்த பிரச்சனை அந்த எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில் வரவும் அவருக்கு கண்ணா பின்னான்னு ஏ அப்பா இப்படியா அப்படியான்னு சொல்லி அவரை பார்த்து ஏகப்பட்ட விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அந்த டப்பிங் யூனியனோட தேர்தலும் நெருங்கிச்சான். இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பூதகரமாக பல பிரச்சனைகள் வெடிச்சுக்கிட்டு இருந்த அந்த யூனியனில் இந்த எலெக்ஷன் வரப்போ இன்னும் விறுவிறுப்பு கூடிடுச்சான். இதெல்லாம் பார்த்து சளைப்பாரா நம்ம ராதாரவி? அவர் யார், எப்பேற்பட்ட ஆள், எப்பேற்பட்ட மேடை, எப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்துருக்கிறாரு அப்படின்னு எப்போவுமே தான் மேலே நம்பிக்கை கொண்டுள்ள ராதாரவி என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எலெக்ஷனில் கரெக்டாக காய் நகர்த்தி 313 வாக்குகள் வித்தியாசத்தில் அந்த எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாருங்க. அடா ஆமாங்க, டப்பிங் யூனியனுடைய தலைவர் பதவிக்கு ராதாரவி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு 313 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சு இப்போ திருப்பியும் தலைவராக பதவி ஏற்றிருக்கிறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னால் நடந்த சர்ச்சையில் அந்த டப்பிங் யூனியனில் இருக்கும்போது அவர் பேசின விஷயங்கள் பிரச்சனையாச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வெள்ளை அட்டை வைத்திருப்பவர்கள்லாம் வந்து தங்களுடைய அட்டையை புதுப்பிக்க வேண்டாம், பதிவை புதுப்பிக்க வேண்டாம், மஞ்சள் அட்டை வைத்திருப்பவர்கள்லாம் வந்து புதுப்பிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லி அது சினிமா வட்டாரத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் சின்மயி மேலே கூட ஒரு சின்ன அட்டாக்கை வச்சுருந்த நம்ம ராதாரவி அவங்க பண்ணுறதெல்லாம் சரியில்லைங்க அப்படின்னு ஒரு கருத்தை வேற சொல்லிட்டார். ஆனால் என்னங்க, எது எப்படி போனால் என்ன, அவர் டப்பிங் யூனியன் எலெக்ஷனில் தன்னைய கலந்துக்கிட வச்சுக்கிட்டாரு. அவர் கலந்துக்கிட்ட அந்த தேர்தலில் இப்போ ஜெயிச்சு திருப்பையும் டப்பிங் யூனியனோட தலைவராக ஆயிட்டாரா நம்ம ராதாரவி.